வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு walk in interview, அதாவது நேர்காணலுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செல்ஃபோன் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த walk in interview எங்கே நடைபெறுது, என்னைக்கு நடைபெறுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த மொபைல் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு பெண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான இன்டர்வியூ என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி இதற்கான இன்டர்வியூ நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரியிலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்த பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,490 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கேப் ஃபெசிலிட்டி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு போனஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PF, ESI வசதியும் இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெறுது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். எந்த இடத்துல நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் Sai party meeting hall, first floor, Rayakottai flyover, service road, near Jaya Vilas hotel அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரியில் தான் இதற்கான walk in interview நடைபெற போகுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்து கொள்ளணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப், அதாவது ஆதார் கார்டு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட் அண்ட் டிசி இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா 5 இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டும் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் எதற்காக சர்டிஃபிகேட் கேட்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிக்க, அது மட்டும் இல்லாமல் இந்த நேர்காணலுக்கான சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் இதை எப்படி நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துடைய தொலைபேசியின் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் டேரெக்டாக இந்த நேர்காணலில் நீங்கள் கலந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு தெரிந்த வேலை தேடுபவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.